ஃப்ரெண்ட்ஸ், பூ வாங்கிட்டு வந்து எப்படி போட்டிருக்கான் பாருங்கள். காலையில் நான் பூ நேற்று வாங்கிட்டு வந்த பூவு, சாட்டர்டே நைட்டு வாங்கிட்டு வந்த பூவு கொஞ்சம் நயமாக கிடச்சிது. அதனால் கொஞ்சம் நல்லா மாலையாக போட்டேன் நம்ம ஆண்டவருக்கு, மாதாவுக்கெல்லாம். சூப்பராக இருக்கா? இதை சூப்பராக இருக்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை நான் முதல்ல காமிச்சிக்கிறேன். இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி சர்ச்சுக்கு போயிட்டு வந்த உடனே எனக்கு இதை பார்த்த ஒரு பாசிட்டிவான எனர்ஜி எங்கள் வீட்டில் இருந்த போல் இருந்தது. இந்த மாதிரி பார்க்கும்போது நல்லா மங்களகரமாக மஞ்சள் மஞ்சள் மங்களகரமாக இருந்தது. அதனால தான் உங்களுக்கு இதை சும்மா காமிக்கலான்னு இந்த வீடியோ போட்டேன். சூப்பராக இருந்தால் கமெண்ட்டில் பண்ணுங்க, பேசுங்க. சாரி கமெண்ட்டில் பண்ணுங்க, சாரி கமெண்ட்டில் போடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம சமையல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரர் தான் இன்றைக்கி சமையல் செய்கிறாரு. மீன் குழம்பு அவர் செய்கிறேன்னு சொன்னார். மீன் வாங்கியிருக்காரு. பார்ப்போம், வாங்க போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மீன் குழம்பு, அப்புறம் வந்துட்டு பிரியாணி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம் வீட்டில். சண்டே ஸ்பெஷல் இதுதான். மீன் குழம்பு நாளைக்கு செய்யறதுக்காக இன்றைக்கே செஞ்சு வச்சிடுறோம் நாளைக்காக. இப்போ வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். யார் மீன் குழம்பு வைக்கிறாங்க பார்த்தோன்னா, எங்கள் வீட்டுக்காரர் தான் மீன் குழம்பு வைக்கிறாங்க. ஸ்பெஷல் அதுதான். அவர் தான் என்னோட இன்றைக்கி டிஷ்ஷு, அவரோட ஸ்பெஷல் தான். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. நாங்கள் எப்போவுமே மீன் குழம்புல தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுவோம். உங்களுக்கு என்ன விருப்பப்படுற எண்ணெயோ அதை போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம்.
അതെങ്ങനെ? ഐആക്റ്റീവ് മെൻസ്ട്രൽ കപ്പ് എങ്ങനെ ഉപയോഗിക്കാം? ഡിസയെ പോലെ ഹോൾഡ് ചെയ്യുക, സ്ക്വാട്ട്, ഇൻസേർട്ട് ചെയ്യുക, പുറത്തെടുക്കാൻ വീണ്ടും സ്ക്വാട്ട് ചെയ്യുക, സ്റ്റെമ്മിനെ തിരയെ ബേസ്.
கடுகு வெடிச்சாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு கட் பண்ணதை போட்டுக்கலாம்.
കോക്രോച്ചുകൾ ചാവുന്നു.
இன்றைக்கி அவரோட ஸ்பெஷல் தான், அதனால் அவர் தான் செய்கிறாரு. என்னோடய டேஸ்ட்டு கிடையாது, அவரோட டேஸ்ட்டு. இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு எனக்கு தெரியாது. பிடிச்சவங்க லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, ஓகேங்களா? இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி தான் கட் பண்ணி போடுவாங்க. இது வந்து கேரளா ஸ்டைலில் வைக்கிறாரு அவர், நம்ம ஊர் ஸ்டைல் கிடையாது, நம்ம சென்னை ஸ்டைல் கிடையாது. இது கேரளா ஸ்டைல், தமிழ்நாட்டு ஸ்டை ஸ்டைல் கிடையாது, கேரளா ஸ்டைலில் வைக்கிறாரு. இதுக்கு தக்காளியெல்லாம் கிடையாது. ஸ்பெஷலாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்குங்க இது. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தக்காளியெல்லாம் போட மாட்டாங்க. இந்த மீன் தாங்க இந்த பொடி மத்தி சொல்லுவோம்ல, சாலைன்னு சொல்லுவாங்க. இங்கே நிறைய பேர் பொடி மத்தி சாலை சொல்லுவாங்க. இந்த மீன் தான் எடுத்துருக்குறோம் நம்ம. இந்த மீன் வந்துட்டு அரை கிலோவா அரை கிலோவா ஜெயா? அரை கிலோ மீன் இது. ஐம்பது ரூபாய் கிடச்சிது. இது எங்கள் வீட்டாண்ட விற்றுட்டு வந்தாங்க இந்த மீன், ஐம்பது ரூபாய் கிடச்சிது. சரி, இதை அவர் தான் வைக்கிறாரு. நான் வைக்கிறேன்னு சொல்லி அவரே தான் வெ இன்றைக்கி ரெடி பண்ணுறாரு.
பாருங்கள், இந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா சிம் பண்ணிவிடுவோம். சிம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மசாலா ஐட்டம்லாம் போடலாம். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், மிளகா பொடி போட்டுக்கலாம். இப்போது மிளகா பொடி வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுறோம். ஏன்னா இதுக்கு நம்ம வந்து எதுவுமே சேர்க்கறது கிடையாது, அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுறோம். தக்காளியெல்லாம் நம்ம சேர்க்கறது கிடையாது. இது மிளகா பொடியோடு அப்படியே ஊறி கிடக்கும் இந்த மீன் குழம்பு. அதுதான் இதோட டேஸ்ட்டு. இது வந்து எங்களோட மிளகா பொடி பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மிளகா பொடி. அதோட டேஸ்ட் இருக்கும், ரொம்ப காரம் இருக்காது, ஆனால் திக்னஸ் இருக்கும். அதனால தான் இந்த காஷ்மீர் மிளகாத்தூள் பொடி வாங்கினோம். இப்போ கொஞ்சோண்டு வந்து வெந்தய பொடி போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து பொடி பண்ணது இது, இதை போட்டுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருங்காய பொடி. இது வந்து ஊரில் கேரளாவில் வந்து கல்யாண வீட்டுக்கு செய்வாங்க இந்த மாதிரி குழம்பு. நிறைய வீட்டில் செய்வாங்க. கல்யாணம் விசேஷம்னா அவங்க வீட்டில் நிறைய ஜனங்களாம் வந்தால் இந்த மாதிரி தான் ரொம்ப திக்காக இருக்கும் அந்த குழம்பு. இந்த மீன் போட மாட்டாங்க, துண்டு மீனில் அந்த மாதிரி மீனை போட்டுட்டு இந்த மாதிரி செய்வாங்க. அதே மெத்தடில் தான் இவர் செய்கிறாரு. இப்போ தண்ணி ஊற்றலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தேவைக்கேற்ற தண்ணி ஊற்றுறோம்.
പക്ഷേ
இப்போ இது நல்லா கொதிக்கணுங்க.
അവളിപ്പോ ഉണ്ടാകേണ്ടതായിരുന്നു.
நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
പിന്നെ സൂക്ഷിച്ചു
இப்போ இதில் வந்து குடம்புளி தான் போடுறோம். நம்ம தமிழ்நாட்டு புளி இருந்தால் தமிழ்நாட்டு புளி போடலாம், சென்னை புளி போடலாம்.
ഒന്ന് വലിക്കും.
இப்போ நான் போடுறது வந்துட்டு இந்த குடம்புளி தான் போடுறேன்.
ഏറ്റവും ആദ്യം ഒരു കറുത്ത തുണി കൊണ്ട് മുഖം മൂടണം. പിന്നെ കഴുത്തിൽ കയറിടണം.
இந்த புளி போட்டுட்டு நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதி வரணும்.
പിന്നെ മുടി തനിച്ചു വലിക്കും.
கொதித்து நல்லா சு சுண்டி வரணும். அப்போ தான் இந்த மீனை போடுவோம்.
അപ്പൊ നീ ചവിട്ടി നിൽക്കുന്ന പലക മുറിക്കണം. അതോടെ കഴുത്തിലെ കയറ് മുറുകും. പിന്നെ നീ
இப்போ இது நல்லா கொதி வந்து சுண்டி வரட்டுங்க. இந்த குழம்போட திக்னஸாக வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்பு போட்டுக்கலாம்.
ഇത് പോരെ? നീ ഒന്ന് കാണിച്ചാ.
உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுட்டு நல்லா கொதி வரட்டுங்க. நல்லா வெட்டி கொதிக்கணும். வெட்டி தலைக்கணும்னு சொல்லுவாங்க மலையாளத்தில். தமிழில் வந்துட்டு நல்லா தக தகன்னு கொதிக்கணும். அந்த மாதிரி தக தகன்னு கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மீனை போடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு.
ഞാൻ നിനക്ക് വേണ്ടി ജോലി
அந்த கருவேப்பிலை தண்டை தண்டோடு போட்டிருக்க அந்த கருவேப்பிலையை அதை நான் காமிக்கலை, நான் அவர் சொல்லாமே போட்டார்.
ഏയ്,
இப்போ அந்த மீனை போடலாம்.
ഇത്രയും കാലം ഞാൻ ജോലി ചെയ്തത് കാലയ്ക്ക് വേണ്ടിയാ.
எல்லா மீனும் போட்டுடலாங்க. இந்த அரை கிலோ மீனை அப்படியே போட்டுடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில்.
Thank you so much.
தக்காளி வெங்காயம் இல்லாதவங்க சட்டுன்னு செய்யலாம். அந்த குழம்ப கடகடன்னு செஞ்சிடலாம்.
ഞാൻ മാഡത്തിന് വേണ്ടി ഗ്രഹണ ഗുളിക റെക്കമെൻഡ് ചെയ്യണം.
வெறும் பூண்டு இஞ்சி பூண்டு இருந்தால் போதும்.
ബ്യൂട്ടി ഗ്രഹണ കൊടുക്കുന്നു. എന്നാ പിന്നെ കൊന്നുകൂടെ? മാഡം കിട്ടുന്നോ?
എന്റെ സഹോദരന്റെ ദേഹത്ത് എത്ര മുറിവുകളുണ്ടായിരുന്നോ ആ പെൺകുട്ടികളുടെ ദേഹത്ത് അത്രയും മുറിവുകളുണ്ടായിരിക്കണം. അവർ മരിക്കുന്നതിന് ഒരു സെക്കൻഡ് മുമ്പേ ആസാദിനെ കുറിച്ചുള്ള എല്ലാ വിവരങ്ങളും പുറത്തുവിടണം.
இப்போ இதை அப்படியே நல்லா வேகட்டோங்க இந்த மீன்.
സി ബി I ഇനിയിപ്പോ എന്നെയല്ലേ സാർ? പോരാ.
இந்த அடுப்பில் பிரியாணி செய்யலாங்க. இப்போ இதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுற எண்ணெய் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி சிக்கன் வறுத்துருந்தாரு, அந்த எண்ணெய் தான் ஊற்றுறேன். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி இந்த எண்ணெயில் வந்து பிரியாணி செஞ்சோம்னா. ரெண்டு இலை போட்டுக்கலாம், பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், லவங்கம், கிராம் கிராம்பு, அன்னாச்சிப்பூ, சோம்பு இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். இதில் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளருக்கு மூணு எடுப்பேன் நான் எல்லாமே. அதே மாதிரி நீங்கள் கணக்கு பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர்னால் ஒரு ஆழாக்கு. இது நல்லா போட்டு பொரிச்சுக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் அதே கணக்கு தான். வெங்காயத்தை வந்து அதே மாதிரி போட்டுக்கோங்க கணக்கில். நம்ம பட்டை லவங்கம் எல்லாம் எடுக்கிறோம்ல, மூணு மூணாக அதே மாதிரி மூணு மூணாக எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு ஆழாக்கு சொல்கிறேன் நான். சின்ன வெங்காயம் தான் மூணு, பெரிய வெங்காயம் தான் ரெண்டு எடுத்தால் போதும் ஒரு ஆழாக்கு. ஒரு ஆழாக்குன்னு எனக்கு தெரியாது, அந்த கால் கிலோ சொல்லுவோம்ல அந்த கணக்கு சொல்கிறேன். கால் கிலோவுக்கு வந்து மூணு லவங்கம், மூணு ஏலக்காய், மூணு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு மூணு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டால் போதும். ரெண்டு டீஸ்பூன் சோம்பு போட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான் மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் ரெண்டு வெங்காயம். ஒரு கால் கிலோவுக்கு அப்படி கணக்கு போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த டே கரெக்டாக அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம கரெக்டாக எடுக்கலைன்னா நமக்கு டேஸ்ட்டு வராது. பிரியாணி எவ்வளோ தான் நம்ம செஞ்சாலும் டேஸ்ட்டு வராது. கரெக்டாக எடுக்கணும், அந்த அளவு கரெக்டாக எடுத்தால் தான் நல்லா வரும். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இது நல்லா வதங்கி வரணுங்க. கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குங்க, அப்போ சீக்கிரமாக வதங்கி வரும். வதக்குங்க. நம்ம தக்காளி போடும்போது உப்பு போட்டு வதக்குவோம், வெங்காயம் போடும்போது உது உப்பு போட்டு வதக்குவோம். எதுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரத்தில் வதங்கி வரத்துக்காக, அதனால் உப்பு போடுறோம். எங்கள் வீட்டுக்காரர் மீன் குழம்பு வச்சார், போய் உக்காந்துட்டாரு. மீன் குழம்பு சாரி மீன் குழம்பு என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். பாருங்கள், மீன் குழம்பு நல்லா தக தக தகன்னு கொதிக்குது. இப்போ வந்து இறக்குற ஸ்டேஜ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதுதான் மீன் குழம்பு, நம்ம வீட்டு மீன் குழம்பு, எங்கள் வீட்டுக்காரர் வச்ச மீன் குழம்பு. டேஸ்ட்டாக இருக்கும் இது. இதை மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா வதக்கிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சீக்கிரமாக சமையல் முடிச்சுட்டு வெளியே போகிறேன். எதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பொருள் வாங்க வேண்டியது இருக்குது. அது என்ன பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரம், ஒரு ஸ்டீல் அண்டா மாதிரி ஒன்று வாங்க போகிறேன். எதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, இது பார்த்தாலே தெரியும். இதில் தண்ணி பிடிச்சி வச்சிடும். இதில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டா சீக்கிரமாக போயிடும் இந்த பாத்திரம். ஏன்னா இது பிரியாணி செய்யறதுக்காக நான் வாங்கி வச்சுருக்கேன். ஊரில் யாருன்னா வந்தாங்கன்னா, கெஸ்ட்டு யாருன்னா வந்தாங்கன்னா இது பிரியாணி செய்யறதுக்காக நான் வச்சுருக்கேன் இது. அதனால் இது சீக்கிரமாக வந்து போயிடுமேன்றதுக்காக இதுக்காக தான் நான் போயிட்டு இன்றைக்கி அண்டா வாங்க போகிறேன். பாருங்கள், தண்ணி இதிலெல்லாம் பிடிச்சி வைக்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் இப்போ தண்ணி பிடிச்சி வச்சு இதெல்லாம் மூடி வைக்கணும். இப்போது இதெல்லாம் இப்போ தண்ணி பிடிச்சி வச்சு இதுலேயும் தண்ணி பிடிச்சி வச்சுருக்க பாருங்கள். இதிலெல்லாம் தண்ணி பிடிச்சி வச்சா நல்லது கிடையாது இந்த மாதிரி தண்ணி பிடிச்சி வைக்கிறது பிளாஸ்டிக்கில். அதனால் வந்துட்டு மாற்றிக்கலான்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இன்றைக்கி அண்டா வாங்கலான்னு போகிறோம்.
ചോദ്യം.
ஷாப்பிங் போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு தான் ஷாப்பிங் போகிறோம் இன்றைக்கி. நீங்களும் வாங்க, ஷாப்பிங்கில் பார்க்கலாம் என்ன வாங்க போகிறேன். அது ஒண்டி தான் வாங்க போகிறேன். என் கையில் காசு இல்லை. இருந்தால் நான் வந்து எதனா பொருளெல்லாம் வாங்கலாம். என்கிட்ட பைசா இல்லை. இல்லாத காசு இல்லை எடுத்து தான் நான் இந்த அண்டா வாங்க போகிறேன். என்கிட்ட கையில் காசு இல்லை. ஸோ அதனால தான் போகிறேன். எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, இதே மாதிரி குடிச்சிட்டே இருந்தால் நமக்கு உடம்புக்கு நல்லது கிடையாது, நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் போகிறேன். ஓகே, பிரியாணி சீக்கிரமாக வச்சுட்டு சாப்பிட மாட்டோம், வந்துட்டு தான் சாப்பிடுவோம். கடகடன்னு பிரியாணி செஞ்சுட்டு மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பிரியாணி ரெடி பண்ணிட்டோம்னா ஓடிட வேண்டியது தான். இதே ட்ரெஸ்ஸு மாற்ற வேண்டியதில்லை, இதே ட்ரெஸ் போட்டு போயிடுவேன். ஓகேங்களா? பாருங்கள், அவர் ரெடி பண்ண மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது இந்த ஆஃப் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க வேலை. இதை ஆஃப் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி விடலாம். அவர் தான் பிரியாணி செய்கிறேன்னு சொன்னார். அப்புறம் பார்த்தா அவருக்கு டயர்டாயிடுச்சு. மீன் குழம்பு செஞ்சோன்னா டயர்டாயிடுச்சு, போய் உக்காந்துட்டாரு. பார்த்துக்கோங்க, நாங்கள்லாம் எவ்வளோ டயர்டாக வேலை செய்கிறோன்னு பார்த்துக்கோங்க. ஒரு வேலை செஞ்சு முடிச்சோன்னா டயர்டாயிட்டார் அவர். அவர் போய் உக்காந்துட்டாரு. நம்மளாம் பாருங்கள் எவ்வளோ டயர்டு இல்லாமல் வேலை செய்கிறோம். ஒரு நாள் ஃபுல்லாக டயர்டு இல்லாமல் வேலை செய்கிறோம். நீங்கள்லாம் ஒரு குழம்பு வைக்க சொன்னோன்னா அந்த குழம்பு வச்சுட்டோன்னா உங்களுக்கு அவ்வளோ டயர்டாயிடும், ஜென்ஸுங்களுக்கு எல்லாருக்கும். நாங்கள்லாம் இப்போ எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு யோசிச்சு பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வாசனை வருது, நல்ல வாசனை வருது. பிரியாணி வாசனை அப்படியே தூக்கலாக வருது. தக்காளி அதே கணக்கில் எடுத்துக்கோங்க. தக்காளி பச்சை மிளகாலாம் அதே கணக்கில் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எடுத்துக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு மூணு எடு ரெண்டு எடுத்துக்கோங்க போதும். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று போதும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா அப்படியே சாஃப்டாகி வரட்டுங்க. இப்போ அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு சாஃப்டாகி வரத்துக்கு உப்பு போட்டு வதக்கலாம். பார்த்து போடுங்க உப்பு, கூடு கூடிடக்கூடாது உப்பு. நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருப்பேன். அந்த மாதிரி போட்டுக்கோங்க. எனக்கு கரெக்டாக கையில் போடும்போது கணக்கு கரெக்டாக வருங்க, தப்பாது. எனக்கு உப்பு கூடவும் செய்யாது குறையவும் செய்யாது, கரெக்டாக வந்துடும் எனக்கு.
இப்போ இந்த இந்த தக்காளி நல்லா சாஃப்டாகி வரட்டும். அப்படியே மூடி போட்டு சாஃப்டாகி வரட்டுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் எப்படி அதை பார்த்து போட்டுக்கோங்க. இது காஷ்மீர் மிளகா பொடி, இது ரொம்ப காரம் இருக்காது. அதனால தான் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். ஒன்றரை டீஸ்பூன் வந்துட்டு மல்லிப்பொடி போட்டுக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. போட்டு இதையும் நல்லா வதக்கி விடலாம்.
അഞ്ച് മണിക്കൂർ കൊണ്ട് പാർക്ക് ചെയ്യുന്ന ഒരു വീട് വാങ്ങുമ്പോൾ എത്ര ചോദ്യങ്ങൾ ചോദിക്കും? ഇതിന് പുക വരുമോ? ഇതിന്റെ സ്മെല്ല് നല്ലതാണോ?
பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. மசாலாலாம் நல்லா அந்த பச்சை வாடையெல்லாம் பச்சை வாசனைலாம் போயிடா போயிடுச்சு.
അഞ്ച് വർഷത്തേക്ക്
இப்போ நம்ம வந்து இந்த கறியை இது தயிரை போட்டுடலாம். நம்ம ஒரு அரை டம்ளர் தயிர் ஊற்றிக்கோங்க.
ആവശ്യമില്ല.
அரை டம்ளர் பார்த்திங்கன்னா இந்த சின்ன டம்ளர், இந்த சின்ன டம்ளரில் ஒரு அரை முக்கால் டம்ளர் போதும். தயிர் ஊற்றிக்கோங்க. தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
നിങ്ങൾ അനുഭവിച്ചത് നിങ്ങൾ ഏത് നടപടി അനീതിയിൽ നിന്നും അഴിമതിയിൽ നിന്നും എന്നും ആദ്യം എന്നെ അതേ
இப்போ இது கூடவே நம்ம கர இது கறியை போட்டுடலாம். இந்த கறியை போட்டுடலாம். கறி வந்துட்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஏன் பொடியாக கட் ஆகிடுச்சின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கறி வந்து குழம்பு வைக்கலாம் தான் வாங்கிட்டு வந்தோம். கடைசியில் பார்க்க போனால் பிரியாணி செய்ய போகிற போக வேண்டியதாகிடுச்சு. பிரியாணி செஞ்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடுமேன்னு சொல்லிட்டு பிரியாணி செய்ய வேண்டியதாகிடுச்சு. அதனால தான் கறி இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டில் இருக்குது. உங்கள் விருப்பம், நீங்கள் பெருசாக போட்டு கறி கூட போடுங்க. பெருசாக போட்டால் தாங்க டே அது பார்க்கவும் நல்லாயிருக்கும். கடி ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு பீஸு கொடுக்கலாம் அப்படின்னு. ஓகேங்களா? ஏதோ நான் எனக்கு வந்ததை செய்கிறேன். நீங்கள் உங்களோட விருப்பம் எப்படியோ முழுசாக போடுறதா இருந்தால் போடுங்க. இல்லை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக போட்டால் கூட போடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம புதினா கொத்தமல்லி இதில் போட்டுடலாம். புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
കാളി പ്ലീസ് വേണ്ട കാളി. എല്ലാം കൂടെ ഞാൻ പറഞ്ഞു. ഇനി നിവൃത്തി.
இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். செம்ம வாசனை வருதுங்க. நம்ம வெளியே வாங்கி சாப்பிட்றது ரொம்ப, எனக்கு போன வா போன கிறிஸ்மஸுக்கு நான் வாங்கி சாப்பிட்டேன். எனக்கு என்னவோ அது நல்லாவே படலை, டேஸ்ட்டாகவே இல்லை. ஆனால் நம்ம வீட்டில் செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அது என்னன்னு தெரியல. ஆனால் அதில் மசாலாவே கிடையாதுங்க. மசாலா கிடையாது, ஆனால் டேஸ்ட்டாக ஒரு டேஸ்ட்டு கொடுக்குது, அவ்வளோதான். அது என்ன பார்த்தீங்கன்னா அது வெறும் கெமிக்கல் தான் நினைக்கிறேன். இந்த இதில் இந்த இதில் நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாமே போடணும். கொத்தமல்லி, புதினா, தக்காளி, பச்சை மிளகு, வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் இதில் சேருது. பார்த்தீங்கன்னா வெளியே வாங்கும்போது இதெல்லாம் நமக்கு தெரியாது, அதில் இருக்காது. அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அஜினோமோட்டோ தான். ஓகேங்களா? அஜினோமோட்டோ இருக்கிறதால தான் அந்த வெளியில் இருக்கிற அந்த பிரியாணிக்கெல்லாம் வந்து லுக்கு கொடுக்க டேஸ்ட்டு கொடுக்க தவிர அதில் இருக்கிற பொருள் என்னன்னு காமிக்க மாட்டேங்குது. வெறும் பிரியாணி அரிசியாக தான் தெரியும், வெறும் கறியாக தான் தெரியும். ஓகேங்களா? இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு நம்ம வீட்டில் செய்கிற பக்குவமும் டேஸ்ட்டும் வேறு லெவல் தாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? எப்போயுமே வந்து கடையில் நான் வந்து கிறிஸ்மஸுக்கு வாங்கியிருக்க மாட்டேன். நைட்டு மாதம் முடிச்சு வந்து நான் படுக்கும்போது கிட்டத்தட்ட நாலு மணி ஆயிடுச்சு. திருப்பி அவருக்கு சாப்பாடு கட்டணுமேனு திருப்பி எழுந்திரிச்சு திருப்பியும் குழம்பு சாப்பாடெலாம் செஞ்சு அவருக்கு அமுச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அதனால் நான் வந்து பிரியாணி வாங்கினேன். இல்லைனா பக்கெட் பிரியாணி வாங்கியிருக்க மாட்டேன். நான் வீட்டில் நானே சூப்பராக செய்வேங்க பிரியாணி. நானே சொல்லக்கூடாது, நீங்களாம் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குதுன்றது. ஓகேங்களா? இப்போ வந்து இது நல்லா இந்த த இந்த கறி வந்து இதில் நல்லா இந்த மசாலா பிடிச்சி நல்லா வெந்து வரட்டும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விடலாங்க. நிமிஷம் அப்படியே விட்டுறாதீங்க, அப்பப்போ கிண்டி கிண்டி விடுங்க. அப்போ தான் அது அடியில் பிடிக்காமல் இருக்கும். அப்போ நமக்கு விசில் போடும்போது அடி பிடிக்காமல் வரும். பாருங்கள், இது நல்லா வெந்துடுச்சு இந்த கறி. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இது டேஸ்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சான்ஸே இல்லைங்க, செம்ம டேஸ்ட்டு. இது வந்து சாப்பிடும்போது அவங்க ருசித்து சாப்பிடும்போது அவங்க பாராட்டுவாங்க பாரு, அதுவே பெரிய விஷயங்க. எனக்கு அதுதாங்க பிடிக்கும். அதாவது நம்ம செஞ்சுட்டு அவங்க நம்மளை பாராட்டுவாங்க பாருங்க, அதுக்கு நமக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நம்ம நம்ம சாப்பிடவே வேணாம், சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். என் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவெல்லாம் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அப்புறம் நிறைய பேர் வந்து குழையாமல் போகிறது எப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. குழையாமல் போகிறதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் ஊற்றுற தண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசி கழுவுனோம்ல அந்த தண்ணி ஊற்றுறேன். அது ஒரு ஒரு ஒரே ஒரு ரெண்டு மூணு டம்ளர் ஊற்றுறேன். அப்புறமா தண்ணி ஊற்றிக்குவேன் நான். அது நல்லா வாசனை கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ இது நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வரும்போது அரிசி போடலாம். நல்லா கொதி வந்துச்சுங்க. இப்போ நம்ம இந்த அரிசியை போட ஆரம்பிக்கலாம். பாஸ்மதி அரிசி தாங்க போடுறேன். நல்லா தண்ணி வடிஞ்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அதாவது தொக்கு மாதிரி வரும். அது பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி வரும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வந்துட்டு விசில் போட்டு ஒரே ஒரு விசில் போட்டால் போதும். விசில் இல்லைன்னா பத்து நிமிஷம் நம்ம வந்து விசில் எடுத்துகிட்டு பத்து நிமிஷம் கழிச்சுட்டு திறந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். விசில் போட்டாச்சு, சிம் பண்ணியாச்சு. இந்த மாதிரி சிம்மில் தான் எரியணும். இதில் வந்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சா போதும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்படியே உங்களுக்கு டவுட்டாக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு சரியாக வரல அப்படி டவுட்டாக இருக்கிறவங்க இந்த விசிலை எடுத்துட்டு சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பத்து நிமிஷம் கழிச்சோன்னா நமக்கு தெரிஞ்சிடும். இந்த விசில் இந்த விசில் போடணும் த போடணுன்ற அவசியம் கிடையாது. இந்த விசில் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், அந்த வாசனையெல்லாம் உள்ளே அடங்கியிருக்கும். அதனால தான் இந்த விசில் போடுறோம். இந்த விசில் போடலை உங்களுக்கு வரல சரியா அப்படின்னா இந்த விசிலை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி சிம்மில் வச்சுட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். கரெக்டாக இருந்ததுன்னா ஓகே, இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட திருப்பி இதை மாதிரி மூடி போட்டு விசில் போடாமல் போடுங்க. அப்போ சூப்பராக பிரியாணி குழையாமல் நமக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி மெத்தடு ப யூஸ் பண்ணி பாருங்கள். தெரியாதவங்களுக்கு தான் சொல்கிறேன் நான், தெரிய தெரிஞ்சவங்களுக்கு இல்லை. சரியாக வரல குழஞ்சி போகுதுன்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த ஐடியா சொல்கிறேன் நான். ஓகேவா? இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. செம்ம டேஸ்டான பிரியாணி ரெடி. உதிரி உதிரியாக விழும். இப்போ நம்ம இதில் ஒரு பாத்திரத்தில் போட்டோம்னா அப்படியே செம்ம டேஸ்டான பிரியாணி ரெடி. பாருங்கள், பிரியாணி செஞ்சாச்சு பாருங்கள். எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், குழையவும் இல்லை. நான் பத்து நிமிஷம் தாங்க போட்டேன். பத்து நிமிஷத்தில் அப்புறம் எடுத்துட்டேன். அந்த சாப்பாடு எப்படி இருக்குது பாருங்கள். எனக்கு பசி எடுக்குது. இப்போ நான் வந்து இதுக்கு போகிறேன், கடைக்கு போகிறேன்னு சொன்னேன்ல, அதனால் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு கொஞ்சமாக சாப்பிட்லான்னு கொஞ்சமாக சாப்பிட்றேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? பசி எடுக்குது எனக்கு பயங்கரமாக. காலையில் சர்ச்சுக்கு போயிட்டு வந்து சாப்பிடலை, தோசை சாப்பிட்டோம், ஆனால் லேட் ஆயிடுச்சு. ஓகே, பாய். ஷாப்பிங் போகிறல, அங்கே நம்ம பேசலாம். பாய்.
சாப்பிடலைங்க, நாங்கள் கிளம்பிட்டோம். நான் மட்டும் தான் கொஞ்சமாக சாப்பிட்டேன். அவர் வேணாம் வந்துட்டு சாப்பிட்லான்னு சொன்னார். அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். வீடு பக்கத்துலேயே தான் ஒரு கடை இருக்குது, அங்கே போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு பேரும் வண்டியில் கிளம்பிட்டு போயின்னு இருக்கோம். போயிட்டு ரிட்டன் வந்தோம். ஆனால் போனதுமே கிடைக்க கிடச்சிது. ரொம்ப விலை சொன்னாங்க, இருந்தாலும் வாங்கிட்டோம். அங்கே ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததால் எனக்கு அந்த இடத்துல வந்து வீடியோ எடுக்க முடியல. அதனால் வெரி சாரி. இருந்தாலும் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கலனால கூட நான் அந்த அண்டா எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். நான் அதுக்கு என்ன சொல்லுவாங்க எனக்கு தெரியாது. அண்டா தானே சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது. எனக்கு நான் அண்டா தான் சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ வாங்க அது பார்க்கலாம். நாங்கள் போயிட்டு ரிட்டன் வரோம். ரிட்டன் வந்து தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோ போடுறேன். என்னால் பேச முடியல வண்டியில் போகும்போது, அவர் திட்டுவாருன்னு பயந்துட்டு தான் பேசாமல் வரேன் நான். வாங்க வீடியோ இது அண்டாவை நம்ம பார்க்கலாம்.
இது தாங்க அண்டா. இந்த அண்டா தான் வாங்கணும். தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு ரெண்டரை குடம் தண்ணி பிடிக்குதுங்க இந்த அண்டாவில். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இது விலை எழுநூற்றி நாற்பது ரூபா என்னமோ சொன்னாங்க இந்த விலை. ரெண்டரை குடம் தண்ணி பிடிக்குது. நல்லா இருக்குங்களா? இந்த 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 அண்டாவுக்கு தான் நாங்கள் போனோம்.
பாருங்கள், தண்ணி ஊற்றி வச்சாச்சு. மூடி வாங்கலைங்க, மூடி வாங்க காசு இல்லை. அதனால் இந்த மாதிரி மூடியில் தான் மூடுறேன். ஏன்னா வேறு மூடி வாங்க காசு இல்லைன்னா இதை மட்டும் தான் வாங்கினேன். பாருங்கள், பிரியாணி பாருங்கள், சூப்பராக இருந்தது. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சாப்பிட்டோம். இப்போ வந்துட்டு சாப்பிட்டோம். கறியே காணோங்க. ஏன்னா பொடிசாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்தோம்ல, அதெல்லாம் கறியெல்லாம் போயிடுச்சு. எங்கே போயிடுச்சுன்னே தெரியல, அங்கங்கே மூலையில் போயிடுச்சு. பார்த்தீங்களா, இதுதான் கறி. இந்த மாதிரி தான் கறி கட் பண்ணி வாங்கிட்டு வந்தார். அதனால் கறி எங்கே போச்சுன்னு தெரியல. எனக்கு கறி இல்லைனாலும் பரவாயில்லைங்க, எனக்கு சாதம் அந்த பிரியாணியோட வாசனோட சாதம் இருந்தாலே போதுங்க, நான் அதை சாப்பிட்ருவேன். ஓகேங்களா, இதை பார்த்தாச்சு. இப்போ இந்த மீன் குழம்பு பாருங்கள். இதில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் செஞ்ச மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த மீன் குழம்பு செமையாக இருக்கும். அப்படியே நாக்கில் எச்சி ஊறுது, அந்த மாதிரி இருந்தது மீன் குழம்பு. ஓகே, இந்த மாதிரி வீட்டில் பார்த்துட்டு இந்த மாதிரி பார்த்து வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் போடுங்க, கமெண்ட்டு போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபியாக சந்திக்கிறேன். பாய். இது வரைக்கும் பொறுமையாக என் வீடியோ பார்த்தவங்க ரொம்ப வீடியோ பார்த்துட்டு லைக்கு போட்டு கமெண்ட் போட்டவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.